எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Sonalika DI 42 RX tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, இந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டர் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். இந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Sonalika RX 42 இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பற்றி உங்களுக்கு 2017 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2018 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஓனர் பற்றின உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ஹெச்பின்னு உங்களுக்கு 42 HP category வருங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, clutch single clutch, brake oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 20% இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். வண்டி உங்களுக்கு எங்கேயும் துளியும் பெயிண்ட் அடிச்சப்படாதுங்க. வண்டி உங்களுக்கு ஷோரூம் அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சப்படாது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. இந்த வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. மேல் நம்ம சேனலை உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த 42 HP Sonalika RX 42 இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,25,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க அந்த வீடியோ தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து டிராக்டர் கண்டிஷனையும் வண்டி கண்டிஷனும் தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.